Daily 3:30க்கு வீட்ல இருந்து பிக்கப் பண்ணி கால் சென்டர்ல விடணும்.
ஓகே.
அதே மாதிரி ஏர்லி மார்னிங் 3 o'clock கால் சென்டர்ல இருந்து பிக்கப் பண்ணி வீட்ல டிராப் பண்ணணும்.
ஓகே.
இப்படி 1 மந்த் கரெக்டா பண்ணிட்டா நான் உன்னை லவ் பண்றேன்.
சரி சரி.
மார்கரெட், அடுத்த மச்சான் செட் ஆயிட்டாரா?
இப்பதான் டெஸ்ட் வச்சிட்டு இருக்கேன்.
இவனையாச்சும் இழுத்து பிடிச்சு நிப்பாட்டு.
Thank you. புரிஞ்சுதா?
ம்.
Hi Mister James.
Hello sir.
He's Teja, newly appointed. He's Mister James,
Hello, nice meeting you.
Hi.
senior of this company.
Aha,
He will teach everything to you.
Okay.
Okay James, carry on. Thank you.
Okay sir, please sit.
Hi
Hi.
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 James.
Yes.
பிடிச்சிருக்கா?
உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிக்கல.
எனக்கு பிடிக்கல.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு பிடிச்சிருக்கு.
இந்த நக்கல்லாம் வேணாம். தோல் வெள்ளையா இருக்கனால ஓகே ஆயிராது. இந்த மாதிரி இடத்துக்கு வர்ற பொண்ணுங்கெல்லாம் பர்சனாலிட்டியை பார்க்க மாட்டாளுங்க. ஜென்ரல் நாலேஜ், கம்ப்யூட்டர் நாலேஜ், உலக நாலேஜ், இங்கிலீஷ் பேசுற ஸ்டைல்ல தான் விழுவாளுங்க.
அப்போ உனக்கு நிச்சயமா கிடைக்காது.
வேணாம்.
வேண்டாட்டி விட்டு நான் தள்ளிட்டு போயிடுறேன்.
நோ. ராத்திரி பூரா கால் சென்டர்ல கண்ணு முழிச்சு வேலை பார்த்து வேலை பார்த்து கால்னா காசு மிச்சம் பண்ண முடியலையே. ஏதாச்சும் சைட்ல பிசினஸ் பண்ணா தான் சைன் பண்ண முடியும். என்ன பண்ணலாம்?
என்னடா ஒரு பையில இங்க வர மாட்டேங்கிறானுங்க. என்னடா வாழ்க்கை இது? கந்து வட்டி, ஸ்லோ வட்டி, ஸ்பீடு வட்டி, எல்லா வட்டிக்கும் வாங்கி கடை வச்சேன். ஒரு பையில இங்க வர மாட்டேங்கிறான். அப்படியே ஒருத்த வந்தாலும் 3 மாசத்துக்கு சேர்த்து கடனை வாங்கிட்டு போயிடுறான். ஒரு கூட்டம் இங்க வர மாட்டேங்குது.
கூட்டம் இன்னைக்கு குமியுது முதலாளி.
என்னடா சொல்ற?
இந்த சாம்பிராணிய போட்டா உங்க கடை முன்னால கூட்டம் குமிஞ்சிரும் முதலாளி.
உன் வாய் மூர்த்தண்டா, போடுறா போடு.
போடுறேன் முதலாளி, போடுறேன். முதல்ல ஒரு 5 ரூபாய் தட்டுல போடுங்க.
இந்த ஜோலியில என்கிட்ட வச்சு கூடாது. நீ எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு போறியோ நான் அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு தருவேன்.
முதலாளி, நான் என்ன களவாண்டா வர்றேன்? காசு கொடுத்தானே வாங்கிட்டு வர்றேன்.
ஏய் போடுறா.
சரி, இந்த மயில் ரேகையில வச்சுக்கங்க. போடுறேன் போடுறேன் பாருங்க.
நல்ல பொருளை கையில தெரியட, நல்ல சகுனம்.
இப்ப எப்படி போடுறேன்?
போடு போடு போடுறா, நல்லா போடுறா.
போடுறேன் முதலாளி, போடுறேன் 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 போடுறேன்.
ஏய் பத்துலடா, நல்லா போடுறா, நல்லா போடுறா, நல்லா போடு.
இந்த இருக்கிற பூரா போடுறேன். இப்ப பாருங்க,
ஏய் என்னடா அது புகைய காணோம்?
இங்க பாருங்க, எல்லா பக்கம் போகுது பாருங்க புகை.
ஏய் நல்லா புகைய போடுறா, ஊதி போடுறா, நல்லா ஊதுடா, ஊது, ஊதி போடு.
இந்த பாரு முதலாளி, இந்த ஊதுறேன். ஐயோ அப்பா, ஐயோ தீ பிடிச்சிருச்சு, எல்லாரும் ஓடி போய் ஆபத்துங்க.
ஐயோ பத்த வச்சுட்டாலே,
ஆத்தாடி, முத முத தொழில் சூடு பிடிக்கும் பார்த்தா தீ பிடிச்சிருச்சே.
சீக்கிரம் காப்பாத்துக்க. ஐயோ
வெளியே இருந்தானே சாம்பிராணி போட்டோம், உள்ள இருந்து எப்படி தீ வந்துச்சு? விசித்திரமா இருக்க.
தண்ணியா ஊத்துங்க.
எப்படி நடந்துச்சு இந்த விபத்து?
சாம்பிராணி போறதுக்கு ஒருத்த வந்தா வியாபாரம் நல்லா நடக்கும்னா சரி ஊதுறான்னு ஊதிட்டா சார். கடையை க்ளோஸ் பண்ணிட்டா.
அவன் எப்படியா இருப்பான்?
நான் இப்ப என்ன கலர்ல இருக்கணும் அதே கலர்ல தான் சார் அவன் இருப்பான். அவனை விடாதீங்க விடாதீங்க.
கவலைப்படாதயா,
ஐயோ என்ன தொடாதீங்க தொடாதீங்க.
ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்கயா. போ போ.
அந்த பழவண்டியில கண்ணங்கரையன்னு லாரி அடிப்பட்ட தவளை மாதிரி ஒருத்தர் கொண்டு போறாங்களே, அவன் யார்? யா
அவர் தாங்க கடை ஓனரு.
ஓனரா? அட பாவி, ஊது ஊதுன்னு அவன் தானே ஊத சொன்னா.
என்னையா
அங்க எரியுதே, அது என்ன கடை?
பஞ்சு கடையா? விடியா நீ வேற.
பஞ்சு கடையா?
ஏய், இந்த மொட்டை தலைய உள்ளதான் இருக்கான், நம்மள ஒண்ணும் பண்ண மாட்டான்ட்டு தெனாட்டா வெளியில சுத்திட்டு இருக்க நீ.
சாரி சார், நீங்க தப்பா ஃபீல் பண்றீங்க. நான் அப்படிப்பட்ட ஆளா?
டேய், என்ன வெளியில எடுக்க நீ என்னடா பண்ண?
ஐயம்மா சார், வக்கலாத்து பயில் பண்ணிருக்கேன்.
அக்கால
அக்கால சார், வக்கலாத்து பயில் பண்ணிருக்கேன். அக்காலையா மறுபடியும் ஞாபகப்படுத்துறீங்க?
நீ வக்காலத்து வாங்கி என்ன வெளியில எடுத்து அதை விட்றா, நான் பாத்துக்கிறேன். சரி, இந்த கணேஷ் ரொம்ப இடைஞ்சலா இருக்கான், அவனை சிறைக்கிட்ட சொன்னல, என்ன பண்ண?
சார், அவன் 1 மந்த்துக்கு முன்னால ஒரு குவார்டருக்காக கொலை பண்ற ரேஞ்சுக்கு இருந்தான் சார். இப்ப ஐயப்பனுக்கு மாலையை போட்டு உண்மையை தவிர வேற எதுவும் பேச மாட்டேன்னு விரதம் இருக்கா சார். அது உங்க பேட் லக்.
சரி புறா, அவனை நானே பாத்துக்கிறேன். பேங்க் லாக்கர் என்னாச்சு?
சங்க அர்த்தா கூட வெளியே வராது.
வெளியே வந்தது சங்க அறுத்துருவோம் மகனே.
Mr. Bhaskar, visitor for you.
Yes, thank you.
Excuse me sir, my peace peace peace.
எது?
வேணாம்
டேய், நீ மெட்ராஸ்லயே லா ஃபெயில் ஆனவன், லண்டனுக்கு வந்ததே திருட்டு விசாவில், நீ இங்க வந்துட்டு லாயர் மாதிரி ஆக்ட் கொடுக்குறியா?
வேணாம், வலிக்குது, அழுதுருவேன் அழுதுருவேன் சார்.
கொன்றுவேன் கொன்றுவேன்டா.
நீங்க போங்க சார், உங்க கெஸ்ட் வந்திருக்காங்க, போங்க நீங்க, போங்க நீங்க. நாளை பொண்ணு வந்து வாங்கிக்கிறேன்.
எது?
வரல சார், போங்க சார், நீங்க போங்க.
தொலைச்சிருவேன். பீஸ் கேட்கறான் படவர் ராஸ்.
My best client but no peace. Bye bye man.
ஏன் வெடிமுத்து, நீ ஈஸியான கேஸையே கோட்டை விட்டுருவ. இது பேங்க் கேஸ், எவிடன்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கு. என்ன பண்ண போற?
யோ, இந்த கேஸ்ல நான் ஜெயிச்சு அந்த 8 அசலட்சுமியை என் வீட்லயே நிரந்தரமா இருக்க வைக்கல, வெடிமுத்துங்கிற என் பேரை சொரிமுத்துன்னு மாத்திக்கியா.
ஆ ஆ, அப்ப உன்ன சீக்கிரம் சொரிமுத்துனே கூப்பிட்டுருவேன். வரேன் சொரிமுத்து.
Excuse me, நீங்க மிஸ்டர் வெடிமுத்து தானே?
S எஸ்,
சார், நான் உங்க ஃபேன் சார். கோர்ட்ல நீங்க ஆர்கியூ பண்றது பார்க்கறது எவ்வளவு ஃபேமஸ் தெரியுமா?
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
சார், ஒரு autograph please.
Autograph paper
yeah, பேப்பர்ல வேண்டாம்.
வேற எங்க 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 எங்க?
இங்க. ம் ம் Thank you.
Thank you, thank you.
என் பேர் ஐஸ்வர்யா, நான் ஒரு லா ஸ்டூடெண்ட். இங்க உங்களை மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
Okay, thank you, bye.
Thank you.
Excuse me, next meet man.
ah, சீக்கிரம்.
ஓகே, தானா வந்து மாட்டுதையா. ஐயோ ஐயோ.
நான் உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆஹா,
ஆனா கற்பனை பண்ணதுக்கும் நிஜத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
நேர்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
பொய் சொல்றீங்க.
சச்சா, என் மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட நான் உண்மையை மட்டும்தான் பேசுவேன்.
அப்ப என்னை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
உங்களை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா?
Thank you.
ஆனா நீங்க என்ன இந்த வாங்க போங்கன்னு கூப்பிடுறது சுத்தமா பிடிக்கல.
வேற எப்படி கூப்பிட சொல்றீங்க?
செல்லம்மா ஐசு ஐசுன்னு கூப்பிடுங்க.
Ice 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 ice.
என்ன?
கூப்பிட்டு பார்த்தேன்.
ஓ,
நாளைக்கும் கோர்ட்டுக்கு வருவீங்களா?
ஏன் வீட்டுக்கு கூப்பிட மாட்டீங்களா?
வீட்டில் தான் பேபி இருக்குமே, அவகிட்ட தான் நான் புருஷனா ஒர்க் பண்றேன்.
பேபியா? அது யாரு?
கூடிய சீக்கிரம் நம்ம மீட் பண்ணுவோம்.
ம், okay,
Okay okay, bye.
Bye.
கைது செய், கைது செய். தமிழக அரசு, தமிழக அரசு, காவல்துறை, காவல்துறை, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். தமிழக அரசு, தமிழக அரசு, காவல்துறை. என்னப்பா கால் சென்டருக்குள்ள எஸ்ஏ நிக்கிறாரு?
இங்கேயும் வந்துட்டேனா? நம்மள வேலை செய்ய விட மாட்டேன், தூங்க விட மாட்டேன் போல இருக்கேன்.
ஆமா, உனக்கும் போலீஸுக்கு என்னப்பா சம்பந்தம்?
ஒண்ணு இல்லம்மா, ட்ரெயின்ல போயிட்டு இருந்தேன்னா ஒரு கொலை நடந்துடுச்சு.
கொலையா?
அந்த கொலையை நான் பார்த்துட்டேன். யாராச்சும் ஐ விட்னஸ் இருக்கீங்களா, தைரியமா வந்து சாட்சி சொல்வீங்களான்னு கேட்டாங்க. ஸ்கூல் பையன் மாதிரி உள்ளே ஐயா அப்படின்னு கையை தூக்கிட்டேன். ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கியா?
என்னது?
வேலையில போற ஓனர் எடுத்து
உனக்கு இருந்தாலும் வெளித்தர ரொம்ப ஜாஸ்திப்பா. பாத்துப்பா, போலீஸ்காரன் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தோல்ல கையை போட்டு பழகுவான். அவன் இழுத்து இழுக்கு நீ போகலன்னு வச்சுக்க, தோலுக்கு பக்கத்துல இருக்க கழுத்துல துண்டை போட்டு தர தர தரன்னு இழுத்துட்டு போயிடுவான். ஜாக்கிரதை.
சரி சரி போ.
நான் வரணுமா சார்? கூட கூட்டி வந்தாலும் ஃப்ரெண்டு நினைச்சிடாதீங்க. பஸ் காசு இல்லாம ரோட்ல அனாதை அன்னைக்குன்னா பாவம் இறக்கப்பட்டு கூட்டி வந்தேன்.
அங்க என்னமோ பேசிக்கிட்டு இருந்தியே,
தேங்க்ஸ்னாரு, பரவாயில்லன்னு சொன்னேன் சார்.
அவ்வளவு நேரம் இவ்வளவுதான் பேசிக்கிட்டு இருந்தியா? யோ, இவன் மூஞ்சியே சரியில்லை, அட்ரஸ் வாங்கி வச்சுக்க.
சார். ஏய், அட்ரஸ் சொல்லு.
அட்ரஸா?
பிசி அனுப்பிச்சுட்டு உடனே தேடி வர சொன்னேன், இல்லைன்னு சொன்னாங்க.
10 ரூபாயா?
இன்னும் பகல்ல எல்லாம் தூங்குவேன்னு சொன்னேன்.
நீ போ, நான் பாத்துக்கிறேன். அவர் சும்மாயா வேஸ்ட்.
எனக்கு ஒரு போன் இருக்குல்ல, அதுக்கு போன் பண்ணா நான் வந்து பார்க்க மாட்டேனா?
ஏன் வீட்டுக்கு வரக்கூடாதா? எங்களுக்கு தேவைப்பட்டா தேடி தேடி வருவான். அதுக்காக அங்க போகாத எங்க போகாதன்னு போலீஸ்காரனை நோண்டி பார்க்காத.
சார் போலீஸ்காரங்கெல்லாம் வீட்டுக்கு வராங்க, வீட்டை காலி பண்ணி ஹவுஸ் ஓனர் ஏற்கனவே கத்திக்கிட்டு இருக்கான் சார்.
யோ, எங்களுக்கு ஹார்பர்ல பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. அதுக்காக
சரி சார், வந்த விஷயம் என்ன அரை சொல்லுங்க.
நாளை காலையில ஹார்பருக்குள்ள கூலி தொழிலாளி மாதிரி வேஷம் போட்டு போய் அங்க வேலை பார்க்கறவன்ல யாராவது கொலை செஞ்சவ இருக்கானான்னு பார்த்துட்டு வா.
அதெல்லாம் முடியாது சார்.
போலீஸ்காரன் ஏத்து பேசுறா?
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா. இன்னைக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி வம்பு சண்டை இழுத்து அப்படியே கட்டி பண்ணி உண்டு அப்படியே கட் பண்ணிக்கிற வேண்டியதான்.
பகல் ஒழுங்கா தூங்கினா தான் ராத்திரியில் நல்லா வேலை பார்க்க முடியும். நீங்க ஏதாச்சும் நான் சொல்லுங்க, சாயந்தரம் வந்து பாக்குறேன்.
எதியா உன் வேலை என் வேலை? இந்த ஒரு கேஸத்தை நான் டீல் பண்ணிக்கிட்டு இருக்கேனா? எத்தனை கேஸ் நான் டீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்?